பதியே எம் பரனே எம் பரம்பரனே பராபரனே ஆனந்த பதந்தரு மெய்ஞ்ஞான நிதியே மெய்நிறைவே மெய்நிலையே மெய்இன்ப நிறுத்தமிடும் தனித்தலைமை நிபுணமணி விளக்கே. கதியே என் கண்ணே என் கண்மணியே எனது கருத்தே என் கருத்தில் உற்ற கனிவே செங்கனியே துதியே என் துறையே என் தோழா என் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. ஆரணமே ஆகமமே ஆரண ஆகமத்தின் அரும்பொருளே அரும்பொருளின் அனுபவமே அறிவே காரணமே காரியமே காரண காரியங்கள் கடந்த பெரும் பதியே என் கருத்தமர்ந்த நிதியே. பூரணமே புண்ணியமே பொது விளங்கும் அரசே புத்தமுதே சத்தியமே பொன்னே செம்பொருளே தோரணமே விளங்கு சித்தி புரத்தினும் என் உளத்தும் சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. இணையேதும் இன்றி நின்ற இறையவனே மறைகூறே ஏகமுமாய் அநேகமுமாய் இலங்கு பரம்பரனே அணையேதும் இன்றி நிறை பெரும் புனலே அதன்மேல் அனலே என் அப்பா என் அவத்தையெலாம் கடத்தும் புனையே மெய்ப்பொருளே மெய்ப்புகழே மெய்ப்புகழே பொதுவே உள்ளதுவே போதமிலார்க் குதவும் துணையே சத்துவமே தத்துவமே என் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. எருதின் உளைத்திருந்தேனுக்கு இரங்கி அடிச்சிறியேன் இருந்த இடந்தனைத் தேடி இணைப் பரிமாண் ஈர்க்கும் ஒரு திருத்தேர் ஊர்ந்தென்னை உடையவளோ டணைந்தே உள்வாயில் தாள்பிடித்துப் பயத்தொடு நின்றேனை வருதி எனத் திருக்கரங்கள் அசைத்தழைத்த பதியே. மணியே என் மருந்தே என் வாழ்வே என் வரமே சுருதிமுடி அடிக்கணிந்த துறையே என் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. அகவடிவை ஒரு கணத்தே அனகவடி வாக்கி அருளமுதம் உவந்தளித்தே அடிக்கடி என் உளத்தே முகவடிவந் தனைக் காட்டிக் களித்து வியந்திடவே முடிவனைத்தும் உணர்த்தி ஒரு முன்னிலை இல்லாதே சகவடிவில் தானாகி நானாகி நானும் தானும் ஒருவடி வாகித் தனித்தோங்கப் புரிந்தே சுகவடிவந் தனை அளித்த துறையே என் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. உடுத்தது துகில் அவிழ்த்து விரித்துஒரு தரையில் தனித்தே உண்ணாதும் உண்ணி உளத்துறு கலக்கத்தோ டே படுத்தயர்ந்த சிறியேன்றன் அருகணைந்து மகனே பயமுனக்கென்று என்றனைப் பரிந்து திருக்கரத்தால் அடுத்தணைத்துக் கொண்டெடுத்துப் போய்ப் பிறிதோர் இடத்தே அமர்த்தி நகைத்தரு ளியஎன் ஆண்டவனே அரசே தொடுத்தநீ என் மொழிமாலை அணிந்து கொண்டென் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. ஆற்றாத அடிச்சிறியேற் காற்றல்மிகக் கொடுத்தே அம்மையுமாய் அப்பனுமாய் ஆதரித்த அன்புடனே போற்றாத குற்றமெலாம் பொறுத்தருளி எனை இப்பூதலத்தார் வானகத்தார் போற்றி மதித்திடவே ஏற்றாத உயர்நிலைமேல் ஏற்றி எல்லாம் வல்ல இறைமையும் தந்தருளி என் இறையவரே எனக்கே தோற்றாத தோற்றுவித்த துறையே என் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. படிப்படக்கிக் கேள்வியெலாம் பற்றற விட்டடக்கி பார்த்திடலும் அடக்கி உறும் பரிசமெலாம் அடக்கி தடிப்புறும் ஊன்சுவை அடக்கி கந்தமெலாம் அடக்கி சாதி மதம் சமயமெனும் சலக்கையும் விட்டடக்கி மடிப்படக்கி நின்றாலும் நில்லேன் நான் எனவே மனக்குரங்கும் வியப்ப என்றன் மனக்குரங்கு குதித்த துடிப்படக்கி ஆட்கொண்ட துறையே என் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. பணிந்தறியேன் அன்புடனே பாடுதலும் அறியேன் படித்தறியேன் கேட்டறியேன் பத்தியில் பூமாலை அணிந்தறியேன் மனமுருக கண்களில் நீர்பெருக அழுதறியேன் தொழுதறியேன் அகங்காரம் சிறிதும் தணிந்தறியேன் தயவறியேன் சத்திய வாசகமும் தானறியேன் உழுந்தடித்த தடியதுபோல் இருந்தேன் துணிந்தெனக்கும் கருணை செய்த துறையே என் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. தாங்காதே பசிபெருக்கிக் கடை நாய்போல் உழம்பி தவம்விடுத்தே அவந்தொடுத்தே தடித்து உண்டு வயிறும் வீங்காதேல் எழுந்திருக்கேன் வீங்கி வெடித்திடல்போல் விம்மும் எனில் எழுந்துடனே வெறுந்தடிபோல் விழுந்தே வாங்காது தூங்கியதோர் வழக்கம் உடையேனை வலிந்து அடிமை கொண்டருளி மறப்பொழித்து எந்நாளும் தூங்காதே விழிக்கவைத்த துறையே என் உளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்தசிகா மணியே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.